Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூகத்து அப்பத்தில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில சங்கீத புஸ்தகம் 119 அதிகாரம் 97வது வசனம். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். ஆமென். ஆண்டவருடைய வேதத்தை கை வைத்திருக்கிற ஒவ்வொரு ஜனங்களே, உங்களுக்காகத்தான் ஆண்டவருடைய வார்த்தைகளே வெளிப்படுகிறது. தாவீது இப்படியாக சொல்லப்படுகிறது என்னவென்றால், வேதத்தை அனுதினமும் வாசிக்கிறவளாய் இருக்கணும். நம்ம தினம் தினம் பைபிளை படித்து அவருடைய சத்தியம் என்னதுன்னு புரிந்து கொள்வது வரைக்கும் பைபிளை படிங்க. இங்க நிறைய பேர்த்துக்கு பைபிள் தெரியுறது இல்லைங்க. பைபிள் படிக்கவும் படிக்கிறாங்க, பட் அது ஒரு கருத்துக்கள் தெரியாம இன்னைக்கு யூடியூப்ல சேனல்ல மற்ற சேனல்ல பாருங்க, நிறைய தப்பு தப்பா ஆண்டவரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. பிசாசுகிட்ட பயங்கர அதிகாரம் இருக்கு, இந்த பூமியின் ஆசீர்வாதம் பிசாசுகிட்ட இருக்குன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தப்புங்க, எல்லாம் புரிஞ்சுக்குங்க. பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. நம்மை தேவன் இந்த பூமியை ஆள வேண்டும் என்று சொல்லி ஆசீர்வதிச்சிருக்கிறார். அதுக்குண்டான அதிகாரங்கள்லாம் கொடுத்திருக்கிறார். நாம தான் அதை பத்தி என்னன்னே தெரியாம அதை புரிஞ்சுக்காம நாம மற்றவங்கிட்ட அடிமைகளா இருக்கிறோம். நீங்க அடிமைகளா இருக்கக்கூடாதுன்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆனா இன்னைக்கும் எல்லாரும் அடிமைகளா இப்ப சிக்கிக்கிறீங்க. அதனாலதான் ஆண்டவருடைய வேதத்தை நீங்க வாசிங்க, ஆண்டவரை தேடுங்க. எங்க தேடுறது? வேதத்துல தேடுங்க, தேடி வாசிங்க. அவர் என்ன சொன்னார்ன்றதை புரிந்து கொண்டு நீங்க வாழ்வீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்களை கீழாக்காமல் மேலாக்கி வச்சிருப்பார், உங்களை வாளாக்காமல் தலையாக்கி வச்சிருப்பாருங்க. எப்ப பார்த்தாலும் அடுத்தவன் சொல்றதையே கேட்டுட்டு இருக்காதீங்க. நீங்கள் பைபிள் வாசிங்க, பைபிள் என்ன சொல்லுதுங்கிறத பிரிச்சு வச்சு படிங்க. நிச்சயமா உங்களுக்கு புரியும். புரியலைன்னா பாஸ்டர் கிட்ட கேளுங்க. நீங்க போற சர்ச்சுக்கு போற பாஸ்டர் கிட்ட கேளுங்க, உங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தைகளை என்னதான் சொல்லுகிறார் என்று கேட்டீங்கன்னா அவங்க விளக்கம் கொடுப்பாங்க. ஏன் தெரியுமா? உங்கள் வாழ்க்கை செழிக்க நீங்கள் அடிமைகளா இருக்கணுங்கிற கர்த்தர் பிரியம் இல்லை. நீங்க வேதத்தை வாசித்து எப்போதும் அவரை தெரிந்து கொண்டீங்கன்னா உங்களை ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ முடியுங்க. ஆனா ஆண்டவர் அதனாலதான் இங்க முக்கிய பாருங்க, தாவீதெல்லாம் எவ்வளவோ அழகா சொல்லுகிறார். உமது வேதத்தில் நான் கர்த்தருக்கு மகிமை நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன், நாள் முழுவதும் அதை தியானிக்கிறேன், நாள் முழுவதும் பிரியமா முதல்ல பைபிள் படிக்க ஆசைப்படுங்க. அப்பதான் அதை தியானிக்கலாங்கிற எண்ணமே வரும். அப்பதான் கடவுள் என்ன சொல்லுகிறான்னு உங்களுக்கு புரியும். அதுக்காக கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வேதத்தின் வெளிச்சம் எனக்கு கிடைக்கணும், சத்தியம் என்னவென்று நான் அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. யூடியூப் சேனல்ல அங்கேயும் இவங்க அவங்க அதை சொல்றாங்க, இவங்க இதை சொல்றாங்க, குறை சொல்றதெல்லாம் விட்டுட்டு அதை குறை சொல்றதையே விட்டுலாங்க. அது தேவையில்லை. யாரோ எப்படியோ பண்ணிட்டு போறாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது நாம படிச்சு அநேகருக்கு நாம் சொல்லுகிறவர்களாக இருந்தா நிச்சயமாய் தேவன் நம் பட்சத்தில் இருப்பார். ஒருவனும் தடுக்க முடியாது, நம்ம ஆசீர்வாதத்தை ஒருத்தரும் தடுக்க முடியாதுங்க. அது நல்லா வேதத்தை வாசிங்க, தேவன் உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.